ஹாய் வணக்கம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடந்துட்டு வருது. இதுல ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச முதல் ரெண்டு டெஸ்ட் போட்டியில ஒரு போட்டியில இங்கிலாந்தும் ஒரு போட்டியில இந்திய அணியும் வின் பண்ணியிருந்தாங்க. சோ இப்போ இந்த ரெண்டு டீமுக்கு இடையிலான மூணாவது டெஸ்ட் போட்டி வர பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. பொதுவா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அறிமுகத்துக்கு பிறகு இந்தியால பெரும்பாலும் சுழல் பந்து வீச்சுக்கு மிகவும் ஒத்துழைக்கும் ஆடுகளங்களே அமைக்கப்பட்டுச்சு. இதன் காரணமா இந்தியாவுக்கு வரும் வெளிநாட்டு அணிகள் மிகவும் தடுமாற்றத்தை சந்திச்சாங்க. அதனால தான் இங்கிலாந்து அணி இந்திய டெஸ்ட் சுற்றுப்பயணத்துக்கு இப்படியான ஆடுகளங்களே இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா முதல் ரெண்டு டெஸ்ட் போட்டிகளுக்கான ஆடுகளங்கள் இப்படி இல்லைன்றது தான் உண்மை. இந்த நிலையில இங்கிலாந்து அவங்களோட சுழல் பந்து வீச்சு படையில மொத்தம் நான்கு வீரர்களை சேர்த்து இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இதுல Jack leech மட்டுமே அனுபவ சுழல் பந்து வீச்சாளர், மத்த மூணு ஸ்பின்னர்ஸ்க்கும் அனுபவம் கொஞ்சம் குறைவுதான். இந்த நிலையில முதல் டெஸ்ட் போட்டி விளையாடும் போது காயமடைஞ்ச Jack leech ரெண்டாவது டெஸ்ட் போட்டியை விளையாடாமலே இருந்தாரு. இன்னமும் அவரோட காயம் குணம் ஆகாததுனால மொத்தமாவே இந்த டெஸ்ட் தொடர்ல இருந்து விலகி இருக்காரு. ஆல்ரெடி அனுபவ ஸ்பின்னர்ஸ் இல்லாத இங்கிலாந்து அணியில இப்ப ஜாக் லீச்சும் விலகுனது பெரும் பின்னடைவா அமைஞ்சிருக்கு. சோ மக்களே, Jack leech இல்லாம இங்கிலாந்து அணி எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாங்க நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.